இன்றைக்கு கிருஷ்ணா அண்ணாக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்வோம்.
கிருஷ்ணா அண்ணாக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
நாங்களே ஊறும் இதுக்கு இது பொருத்தம் அப்படியானது.
ஆ ஆ அப்படியா?
இந்த ஈரல் கறிக்கோ இறைச்சி கறிக்கோ பொருத்தமான ஒரு கறி. கத்திரிக்காய் பாருங்க எவ்வளோ அவிசம்
என்ன பிரச்சனை? இப்போ வந்து நான் சாமினியக்காக ஒரு பரிசு ஒன்று கொடுக்க போகிறேன். நாங்கள் நாலும் உங்களுக்கு தான்.
பரிசு சோ
ஓ
மொத்த மொத்தமாக எல்லாம் சாப்பிடு. நாங்கள் எங்கண்ட வீட்டிலேயே இருந்தது. என்ன
ஆமா, இந்த ஈரல் கறிக்கு பாருங்க, இப்படி எண்ணெய் படர்ந்து வந்துட்டா சூப்பராக இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. இன்றைய தினம் நாங்கள் ஒரு சமையல் காணொலி தான் பார்க்க போறோம்.
நிறைய நாள் ஆயிட்டு சமையல் வீடியோ போட்டு இன்றைக்கு நல்ல ஒரு காலநிலையும் நல்ல சூப்பராக இருக்கு. நான் வெயில் எல்லாம் உறிஞ்சு கொண்டு இருக்குது.
ஓ
சரி, நாங்கள் ஒரு குக்கிங் வீடியோ இன்றைக்கு சமைக்கிறத ஒரு குக்கிங் வீடியோ பார்ப்போம். என்ன
இன்றைக்கு நாங்கள் ஸ்பெஷலாக ஒரு சமையல் சமைக்கிறோம். அப்போ அது உங்களோட பகிர்ந்து கொள்வோம்னு சொல்லி நினைச்சு நாங்கள்.
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வந்து ஒரு விதமான கறி
எங்கள் ரெண்டு பேருக்கும் தான் அந்த கறி எங்கள் வீட்டில் பிடிக்கும்.
பிடிக்கும். மற்றது ரெண்டு கறி காய்ச்ச போகிறோம். அது இன்னொன்று எல்லாருக்கும் இலங்கையில் இருக்கிற எல்லாருக்குமே ஸ்பெஷலான கறி.
கறி கட்டாயமாக ஒரு சைட்டிஷாக தேவைன்னு.
அதுக்கு முதல் நாங்கள் வந்து எங்கண்ட சணல் மூலமாக இன்றைக்கு கிருஷ்ணா அண்ணாக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்வோம்.
கிருஷ்ணா அண்ணாக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
அதோட நாங்கள் இன்றைக்கு என்ன சாப்பாடு சமைச்சு சாப்பிட போகிறோம்ன்றதையும் பார்ப்போம். என்ன
ஓகே, வாங்க பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே எங்கள் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைண்டா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும்.
சரி, இன்றைக்கு வந்து ஸ்பெஷலான ஈரல் கறி சமைக்க போகிறோம். ஈரல் கறி ஸ்பெஷல் இல்லை, அதுக்கு ஸ்பெஷலான இலங்கையிலேயே எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு மெயின் ஐட்டம் தான் ஸ்பெஷல் இன்றைக்கு.
அப்போ
ஈரல் கறி சாதாரணமாக எல்லாரும் வச்சு சாப்பிடுவீங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த கறியும் எல்லாருக்கும் தெரியும். இந்த கறி என்றா அப்படியே நாக்கள் எச்சில் ஊறும். இதுக்கு இது பொருத்தம் அப்படியானது.
ஆ அப்படியா?
இந்த ஈரல் கறிக்கோ இறைச்சி கறிக்கோ பொருத்தமான ஒரு கறி. அது என்ன கறி என்று சொன்னால் காட்டுங்க, அதை காட்டுங்க. மெயினாக கத்தரிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறி.
பக்கத்தில் ஒரு கேரட் கிடக்கு.
அது நீங்கள் சம்பல் போட போறீங்களாக்கும். மெயின் ஐட்டம் வந்து ரஜ்ஜி கறியோ ஈரல் கறியோ ரஜ்ஜி வகை என்னவா இருந்தாலும் எங்கண்ட இலங்கையில் வந்து கூடுதலாக கத்தரிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறி வைப்பினமே. என்ன வெள்ளைக்கறியா கூடுதலாகவே அதுதான்.
ஓ கண்டிப்பாக.
அதை வந்து ஒரு தரமான முறையில் நாங்கள் இன்றைக்கி வச்சு காட்ட போகிறோம். நல்ல பால் எல்லாம் விட்டு சூப்பராக அந்த கறி கொண்டு முதல் காய்ச்ச போகிறோம். மற்றது வந்து ஈரல் கறி காய்ச்ச போகிறோம். அதுக்கு நாங்கள் ஈரலை கழுவி மஞ்சள் எல்லாம் போட்டு எடுத்து வச்சிருக்கிறோம். மற்ற அதுக்கு தேவையான சகல பொருட்களையும் இதில் எடுத்து வச்சிருக்கிறோம். தேங்காய் பால் மட்டும் மிஸ்ஸிங். ஏனென்றால் அந்த ஊத்த வழுக்குட நாங்கள் டக்குன்னு கொண்டு உள்ளுக்கு வச்சுட்டோம்.
ஓ, அதுதான்.
அதை படிப்படியாக எடுப்போம். ஒன்றுண்டா
ரெண்டு ரெண்டா எடுப்போம். எல்லாம் சாதாரணமாக தேவையான பொருட்கள் தானே.
எல்லாம் இருக்குது. நான் போடைக்குள்ள ஒன்றுண்டா என்னென்ன மாதிரி வதக்குறது கொள்றன்றதை சொல்லி காட்டுறேன்.
ம்
இல்லை எல்லா பொருட்களுமே இதில் இருக்குது.
ம் சரி. இப்போ எங்கால ஒரு வாழை பற்றி ஒன்று இருக்குது.
அது நாளைக்கு வரப்போம். இன்றைக்கு கறிகள் கூடிடுச்சு.
ம். அதுவும் இன்றைக்கு நாளை கட்டாயம் வெட்டணும்.
வெட்டுங்க வெட்டுங்க.
வெட்டுறது பிரச்சனை இல்லை, அது அந்த வர போடுறது வந்து வரைக்கு வெட்டணும் இல்லை, அதுதான் பிரச்சனை.
வடை செய்வோம்.
வாழைப்பூ வடையோ? ஆ,
எத்தனை செய்யலாம் தெரியுமா? வாழைப்பூ புட்டு கூட செய்யலாம்.
அப்போ எனக்கு நீங்கள் வாழைப்பூ புட்டு செய்துதாங்க. நான் வாழைப்பூ வர இது வரைக்கும் செய்து சாப்பிட்டுருக்குறேன்.
வடை செய்யலாம், வடை செய்யலாம்.
ஆ, வடை ஒருக்கா செய்து.
முதலாவதாக ஈரல் கறியை சமைப்போம். சமைச்சு போட்டு வந்து கத்திரிக்காய் வெள்ளைக்கறியை வைப்போம். ஈரல் கறிக்கு வந்து எங்கண்ட இலங்கையில இப்படித்தான் கிடைக்குது கூடுதலாக. ரஜிச்சிறக்க தனியாக தனியாகவும் இருக்குது.
ம்.
கருவா பட்டை பிரியாணியிலேன்னு சொல்லி எல்லாமே இருக்குது. இது பொதுவாக மலிவு. என்ன விலை?
ஓ, இது 60 ரூபா, 100 ரூபாய்க்கும் இருக்குது.
60 ரூபா.
இந்த இந்த இதெல்லாம் இருக்குல்ல, கருவாயெல்லாம் கொஞ்சம் முழுசு முழுசாக வரும். அது 100 ரூபா 200.
இதுலேயும் பிச்சு பிச்சு போட்டு இருக்குது. மற்றது அன்னாசி பூ விதை இருக்குது. அந்த அன்னாசி பூ அது இருக்குது.
ம்
எல்லாமே இருக்குது இதுலேயும். இது வந்து ஒரு ஒரு கறிக்கு காணும் தாராளமாக.
ம். எங்கன்னு சின்ன கறி தானே, நாங்கள் அளவாக தானே வேண்டி நாங்கள்.
சின்ன கறி தானே. அப்போ இதை சரி, இதை நாங்கள் மேற்போட்டு வறுப்போம்.
ம்.
சூடு காட்டினா தான் இடிக்கலாம்.
அடுப்பு வந்து இப்போ தான் ஆரம்ப கட்டம் என்ன?
ஓ, அதான் கொஞ்சம் புகை தள்ளுது. பெருஞ்சீரகம் இதுக்குள்ள தருவினம். நாங்கள் வந்து பெருஞ்சீரகத்தை போடுறோம் இல்லை. ஏனென்று சொன்னால் பெருஞ்சீரகத்தை தாளிக்கிறதுக்கு போடுவோம்.
ஆ, அப்படியா? இன்றைக்கு நீங்கள் கடுகெல்லாம் போட போகிறீங்களோ?
இந்த கறி கொஞ்சம் ஈரல் என்றாலே பொதுவாக கொஞ்சம் மடுக்குத்தன்மை இருக்குமல்லோ.
ஓ,
அப்போ எல்லாம் போட்டால் வாசமாக இருக்கும். அதுக்காண்டி போடுவோம்.
இந்த ஈரல் வாங்கணுமென்று சொன்னால் 8:30க்கே போய் நிற்கணும் என்ன?
அது விடிய கோழி உரிப்பினம். அது மங்கண்ட பக்கத்தில் வந்து வேறு கடைகளுக்கு கொடுக்குறதுக்கு முறிக்கிறது.
ம்
அப்போ ஈரல் எடுத்து வச்சிருப்பினம். முன்னுக்கா போகிற 2-3 பேர் தான் கிடைக்கும்.
ம். நான் இன்றைக்கு வேலைக்கு வெளுக்கிட்டபடியாக அப்படியே போயிட்டு வேண்டிட்டேன். கருவாட்டு முள்ளும் வேண்டினா நல்லா இருந்திருக்கும் என்ன அது போட்டு.
நான் அதான் சொல்லி வந்தேன், என்னால் போயிடலாம் போட்டு நீங்கள் பார்த்து வாங்க மாட்டீங்க.
ம்.
மாதிரி மழை நேரம் கொஞ்சம் பார்த்து வாங்கணும் மடிவா.
ஆ, வாங்கணும் என்ன?
இரண்டா சில வண்டுகள் பிடிச்சிருக்கும். அப்படியான பிரச்சனைகளும் இருக்கும் மழை நேரம்.
இந்த கருவாட்டு முள்ள ஒரு மரக்கறிக்கை போட்டு சமைச்சா அப்படி ஒரு ருசியாக இருக்கும் என்ன?
அவ்வளோ சூப்பராக இருக்கும். சும்மா ஒரு கறி காணும். நாங்கள் ரெண்டு இந்த மழைக்குள்ளே அந்த கருவாட்டை முள்ளும் அப்படித்தானே சமாளித்தினாங்களே.
ம். ஓ, இந்த ஒரு 3-4 நாள் எனக்கு அது சரியான விருப்பமாக இருந்தது.
அது ஒருக்கா சுட்டு போட்டு சசைக்கணும் என்ன?
ஓ
நாங்கள் அதை ஒருக்கா சமைச்சு காட்டுவோம்.
ஓ சரி சரி, நாங்கள் இன்றைக்கு வந்து ஒரு மண் சட்டியில் தான் இந்த கறியை காய்ச்ச போகிறோம். என்ன இது ஒரு மரக்கறி சட்டி தான். அதை நாங்கள் ஈரல் கறி காய்ச்சிட்டோம்.
ம்
அம்மா சொன்னால் இதெல்லாம் உடையிற சாமான் இதை வச்சு என்ன செய்கிற சமையுங்கோவரன்னு சொல்லி அப்போ நாங்கள் அதை எடுத்துருக்கிறோம்.
ம்
பாருங்க, நாங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டு தான் காய்ச்ச போகிறோம். தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விடுறேன்.
ம்
ஏன் கொஞ்சம் உண்டெண்ணெய் விடுறேன்னு சொன்னால் இதுக்கு கொஞ்சம் தாராளமான வெங்காயம் போட போகிறோம். வெங்காயம் போட்டால் தான் நல்லா இருக்கும். அப்போ அதனால் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் உண்டெண்ணெய் பிடிக்கும். இல்லை வடிவாக கொதிச்சு கொண்டு வந்துட்டு இப்போ நான் ஒரு சொட்டு கடுகு போட போகிறேன் வாசத்துக்காண்டி.
ம்
இந்த கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும். கீட்டா இருக்க இல்லாட்டி அந்த வெடிக்கிற சத்தம் கேட்கும். என்ன வந்து கொஞ்சம் பெருஞ்சீரகம் வாசத்துக்கு, எல்லாம் வாசத்துக்கு தான்.
ம் ம். கடுகு படித்து முடியவோ போட போகிறீங்க?
ஒரு கொஞ்சம் வெடிக்கட்டும்.
கேட்குது கேட்குது பார்த்தீங்க.
சரி, இப்போ பெருஞ்சீரகத்தையும் போட்டோம். இப்போ வந்து அப்படியே இந்த வெங்காயத்தை பாருங்க, நிறைய வெங்காயம் தான் வச்சுருக்கிறோம்.
ம்.
வெங்காயம், பச்சை மிளகாய், ரம்பையில் கருவேப்பமில்லை
எல்லாம் ஒரே அடியாக போடுறீங்க.
ரெடியாக போட போகிறோம். உள்ளியை மட்டும் கொஞ்சம் செல்ல போடும்.
ம். உள்ளியும் வந்து அரவல் நிறவலாக தான் அடிச்சிருக்கிறேன்.
ஓ, அது கொஞ்சம் கடி போட்டு நல்லா இருக்கும் தானே.
ம்.
இதுக்கு கொஞ்சம் வெங்காயம் உண்டனை போடுங்க. என்னென்னு சொன்னால் ஈரலோட தனியாக எடுத்து சாப்பிட கொஞ்சம் நல்லா இருக்காதுண்ணே. ஈரல் தனியாக வெங்காயம் போட்டால் அந்த வெங்காயத்தின் நல்லா இருக்கும்.
ஓ.
இன்னும் சின்ன வெங்காயம் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
சின்ன வெங்காயம் கருத்துறையில் சரியா இல்லை கிடைச்சது, சரியான சின்ன உடைக்கிற கஷ்டம்.
உங்களுக்கு கிடைக்கலையா? ஆ, உடைக்கிற கஷ்டம். முழுசு முழுசாக போட்டிருக்கலாம்.
ம்.
முழுசு முழுசாக போடலாம். கொஞ்சம் மழை வந்து ஓஞ்சதில்லை, அப்போ அந்த அடுப்பு கொஞ்சம் பெரிய பஞ்சு போயிடும்.
ஏ. ம். அதுதான் நான் புகை மண்டலமாக இருக்குது.
அதான் புகையாக இருக்குது. இங்கே தள்ளி இருக்கும் அடுப்பு அங்கால எரியட்டும்.
ம்.
கொஞ்சம் பிடிச்சதுன்னு சொன்னால் அதுக்கு பிறகு எரியும் படிவா.
இங்கே கொஞ்சம் காலநிலை மாற்றங்கள்லானா ஆக்கள் கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது.
பின்னிரம் புயல் என்றும் கதைக்கணும்.
ஆ,
4 மணிக்கு பிறகு புயலா?
4 மணிக்கு பிறகு தானே நாங்கள் கடற்கரை பக்கம் போக போகிறோம்.
ஏன் போறீங்க?
அங்கே உபயோகாதகம் கடற்கரை பக்கம் இல்லையே, ஒரு அலுவலாக போகிறோம்.
ஏன் போறீங்களோ புயல் வந்து? ஆ, நீங்களே இதை அலுவலா போறீங்களா? அதுங்க கடல் இங்கே இலங்கை சுத்திய கடல் தானே.
ம்.
பேந்தங்க 4 மணிக்கு பிறகு எங்க போனா தானே
கடல் தான். குடும்பமாக இருக்க பிரச்சனை இல்லை, ஒரு ஆள் தனிச்சு போய்க்க.
என்ன எச்சரிக்கை விடுத்து கிடக்கும். ஒழும்ப சொல்லி சொல்லி தானே.
ம். ஆனால் இந்த பம்பா வெங்காயத்தில் ஒரு இது ஒன்று இருக்குது, போட்டு விட்டா சரி என்ன.
அது ஆட்டம் வந்து தண்ணி இப்பத்தே பம்பா வெங்காயம் மழையாண்டுதான் இது போலடாக்கு தண்ணி விட்டு கொண்டு இருக்கும். அந்த தண்ணி மாதிரி தான் இருக்கும், பொரியாது டக்குன்னு எவ்வளோ நேரம் செல்லும்.
ம். ஓ. சின்ன வெங்காயம்.
இதெல்லாம் கேஸ் அடுப்புல போட்டால் எவ்வளோ நட்டம்.
ம். அதான் நாங்கள் கேஸ் அடுப்பு வேண்டல பார்த்தீங்களா?
விறகு அடுப்புன்னு சொன்னா என்ன செய்யறேன்னு போட்டு எரிச்சு கொண்டு இருக்கலாம்.
ம்.
சிரட்டிகளை இதை வச்சு கொண்டு கேஸ் அடுப்புன்னு நட்டம்.
ஆனால் சொல்கிற வினம் விறகடுப்புல சமைக்கிற சாப்பாடு வந்து ஒரு வித சுவையாமண்டு உண்மையோ?
கேஸ் அடுப்புல சமைச்சு சாப்பிடக்குள்ளதான் தெரியும் சுவையோ இல்லையோன்னு.
அப்படி சாப்பிடலாம் தெரியுமா? கடையில் வாங்குறது கூட கேஸ் அடுப்பு தானே இல்லையோ?
கடையலுக்கு போடுற தூள் வகைகள் நீங்கள் போடுற நீங்கள் ஏதாவது?
அதால என்ன
சமைக்கிறது நான், இந்த முகம் பேருக்குது.
இல்லை.
கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் ஒரே அளவு இதெல்லாம் நிற்கிறா. ஆனால் உங்களுக்கு அப்படியே கிரீம் எல்லாம் கரைஞ்சி ஊற்றுப்படுது.
நான் விடிய எழும்பி ஈரல் வேண்டி கொண்டு வந்து திருப்ப பருத்துறைக்கு போய் இந்த இதுகள் எல்லாமே செய்து கொடுத்தது நான் தான்.
அதை பற்றி கதை இல்லை,
அப்போ நீங்கள் அதான்
செய்யத்தானே வேணும். உங்களுக்கு கொஞ்சம் புள்ளிய வச்சிருக்கீங்களாட்டி செய்யுங்க.
எனக்கு இப்போ புள்ளைய வச்சிருப்பேன் நானா. என்ன பிரச்சனை என்று சொன்னால் நீங்கள் குளிச்சு பிள்ளைக்கு குளிச்சு பார்த்தா அப்போ அதுகள் செய்ய மாட்டேன் தானே.
அப்படி
அதுகள் உங்களுக்கு தானே சரி. அப்போ நீங்கள் அதுகளை செய்யுங்க, நான் இதை செய்கிறேன்ட்டு இருந்தேன். உங்களுக்கு குளிக்கிறதும் பிள்ளைக்கு குளிச்சு பார்த்ததும் தான் வேலை. இப்போ அப்படி இருக்க யாருக்கு களைப்பு கூட இருக்கும்?
மெயின் ஐட்டத்தை கழுவினதான் ரெண்டு தெரியல.
மெயின் ஐட்டம் நான் கழுவி இருப்பேன். அது வந்து வெட்டணுமோ இல்லையோன்னு ஒழுங்கான பதில் சொல்லல. அதோட நேற்றைக்கு நான் மீன் வெட்டினோம். வெட்டினோன்னமோ வந்து அதுண்ட வெடுக்கு எனக்கு பிடிக்கல. அப்படி சொல்லக்கூடாதானா கொஞ்சம் பழகும்.
அது ஒட்டி மீன் இல்லை, அது உண்மையிலேயே ஒட்டி மீன். நாங்கள் கூடுதலாக இப்போ மீன் வெட்டி தானே வாங்கி கொண்டு வந்தாங்களே. இந்த மழை நேரம் கொஞ்சம் கரைச்சல் தான்.
நேற்றைக்கு அம்மா வெட்ட வந்தவ அம்மாவுக்கு அங்கால அவசர வேலையாக போட்டான்னு நான் தான் வெட்டினேன். மத்தியானம் சாப்பிடவும் இல்லை அந்த முனக்கு.
சரி பாருங்க, ஒரு கட்டத்தை பொரிஞ்சு கொண்டு வர இதுக்கு நான் கொஞ்சம் வெந்தயம் போட போகிறேன். ஏன்னு சொன்னால் குளிர்மையாக இருக்கும் இந்த கறி வந்து. வெந்தயம் போட்டால் கொஞ்சம் நல்லா உடம்புக்கு. அதால் ஒரு கொஞ்சம் எல்லாமே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்க்கிறேன். இரண்டா ஈரல் வந்து ஒரு 1/4 கிலோ தான் வாங்கினாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் மற்ற சீர்வகைகளையும் போடணும் நாங்கள்.
ஈரல் வந்து எங்கள் ரெண்டு பேருக்கு மண்ட பாருங்க நீங்கள் எவ்வளோ அண்ணனை.
மற்ற பாருங்க, கொஞ்சம் உள்ளி அரை நெடுவிழா தான் அடித்து வச்சிருக்கு. இதுபோல் கடிபடக்குள்ள கொஞ்சம் நல்லா இருக்கும். சில பேர் உள்ளியை கடைசியாக போடுவினம் வாசத்துக்கு. அது விருப்பமானாக்கள் அப்படியும் போட்டு சாப்பிடலாம். இந்த கறி கொதிச்சு கொண்டு போய் வைக்கல.
ஓ,
நான் எல்லாம் கூடுதலாக மீன் குழம்புகளுக்கு அப்படித்தான் போடுறேன்.
எனக்கு இந்த பொரிக்கைக்கு ஒரு வாசம் வரும், அது பிடிக்கும்.
கொதிக்க வாசம் தான்.
ம். சரி.
சரி பாருங்க, ஈரல் நல்ல வடிவா மஞ்சள் எல்லாம் போட்டு அந்த வெடுக்குத்தன்மை இல்லாமல் இருக்கிறக்காண்டி தான் மஞ்சள் போட்டு வச்சிருக்கிறேன். இந்த வெங்காயத்தையும் காட்டுங்க.
ம்.
வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி கொண்டு வந்துட்டு இதையும் போட்டு வதக்கிக்க சேர்ந்து வதங்கும் தானே. அப்போ ஈரல் நான் அப்படியே போடுறேன்னா
ம். ஈரல் ஒரு கொஞ்சம் தான். ஆனால் இது அவிய கொஞ்சம் பெருத்து வரும் என்ன?
பெருத்து
இந்த வாங்க
இது வந்து நல்ல வடிவாக வதக்கி கொண்டிருப்போம். அது தானாக தண்ணி விடும்.
ஈரலுமோ.
ஓ ஈரல் என்ன ரச்சியோ என்னவோ இப்போ கழுவி தான் நாங்கள் இப்போ தண்ணியோட ஆனால் வச்சு நாங்களும் சட்டிக்கை போட்ட வேகத்துக்கு கொஞ்சம் இழுத்த மாதிரி இருக்குது. ஆனால் தண்ணி வரும். அப்போ அதில் வந்து வேகும். சரி, இப்போ நான் வந்து ஒரு அரை திட்டத்துக்கு வந்து ஈரல் அவிஞ்சிட்டுது, வேகி கொண்டு வந்துட்டு பார்க்கவே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து தேங்காய் பால் விடுறேன். இந்த தேங்காய் பால்லையும் கொஞ்சம் வேகணும், வத்தணும். அப்படி வத்தி கொண்டு வர மட்டும் தேங்காய் பாலில் விட போகிறோம். இதுக்கு வந்து தேவையான உப்பு போடுவோம்.
மற்றது வந்து ஈரலில் வந்து வெள்ளைக்கறி கிள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன்?
சித்திக்கு சாப்பிட்ற இல்லை,
ஆ,
அவருக்கு பிடிக்காது.
ஆனால் ஈரல் உண்மையில சாப்பிடணும்.
தூளை போடுவோம், அவருக்கு பிடிக்காது. சரி, தேவையான அளவு தூள் கொஞ்சம் குறைச்சி தான் போட்டிருக்கேன்னு சொன்னால் அந்த ரஜிச்சரக்கு இதுவும் வந்து கேரம் கொஞ்சம் கேரம் இருக்கும். அப்போ இதில் நாங்கள் நிறத்தை பார்த்து போட்டோம்னு சொன்னால் கறியை வாயில் வைக்கலாம தான் போகும். இதை கலக்கி போட்டு அப்படியே இதை கொதிக்க விட போகிறோம். கொதிச்சு அப்படியே வத்தி கொண்டு வரத்தான் முதல் பால் விட போகிறோம். இது கொதிக்கிற கேப்புக்கு நாங்கள் அந்த கத்திரிக்காய் வாழைக்காயை வெட்டுவோம். என்ன
ஒரு ஈரல் ஒன்று எடுத்து பார்ப்போம். ஆமாம், பார்த்தீங்களோ சூப்பராக இருக்குது. பார்ப்போம்
ஈரல் என்னத்தை காட்டுப்படுது? ஈரலை எடுத்து காட்டுவோம்.
என்ன தப்படுறது காட்டு நான் இப்போ.
கல்லி ஈரலை வேணும்.
அது ஈரல் இல்லையே, கல்லீரல். அப்போ என்ன?
அதுவும் இதுக்குள்ள வாரதுதான் ஈரல்.
எனக்கு வெங்காயம் உள்ளி எல்லாம் சேர்ந்துருக்குது. ஈரலை தனியே நான் காட்டையில எல்லாத்தையும் சேர்த்து காட்டியிருக்கேன். நல்லா அவிஞ்சிட்டு இன்னும் முதல் பாலை விட்டு ரக்க சரி.
பாருங்க, ஈரல் வந்து நல்ல வடிவ அவிஞ்சு வத்தி கொண்டு வந்துட்டு நான் இப்போ நாங்கள் இங்கே கொண்டு போய் நான் மிக்சியிலேயே அடித்து கொண்டு வந்துட்டேன், உரல்ல அடிக்காம.
ம், அதண்ட ஒரு இழுதையில் அடி ஓட்டுறீங்க ஃபுல்லாக போடலையோ?
பாப்போம், பார்த்து போடுவோம். கொஞ்சம் ஆக கேரம் என்னத்துக்கு அரைவாசியை போட்டால் காணும் போல கிடக்கு.
ம்
இப்போ அரைவாசியை போட்டுட்டு இதோட சேர்த்து இந்த முதல் பாலை விடுவோம். அது நிறைய விடையில காணும் இந்த அளவு. இதை கலக்கி இதையும் ஒரு சொட்டு நேரம் வத்த விடுவோம். பார்த்தீங்களா, ஒரு கொஞ்சம் ஈரல் மாதிரி தான் கிடந்தது, எப்படி வந்துட்டேன்னு சொல்லி. ஈரல் கொஞ்சம் பெருசாக வரும்.
ம், சூப்பராக வந்துட்டு.
வாசம் வந்துட்டு,
ம், போட்டோன்னு இது வாசம் வந்துட்டு.
அது வாசம் தானே, வறுத்தது மெல்லோ.
ம்
இது வந்து ரச்சி கறியோ அயன் சத்து கூடின கறிகளுக்கு அயன் சாப்பாடுன்ட்டு சாப்பிடுவோம் இல்லோ.
ம் ஓ
எப்படியான சாப்பாடு கட்டாயம் தேசி புளி சேர்க்கணும். விட்டமின் சி சேர்த்தா தான் அதுக்குரிய பலன் வந்து எங்களுக்கு கிடைக்கும் அந்த சத்து. அப்போ இதுக்கு வந்து பழப்புளி ஒரு காலமும் சேர்க்கக்கூடாது, விட்டமின் சியான தேசி புளி தான் சேர்க்கணும். அப்போ நாங்கள் இதை வந்து இறக்கி கொண்டு போய் கொஞ்சம் சூடாற மஞ்சட்டி இல்லோ சூடாகவே இருக்கும். அப்போ கொஞ்சம் சூடாறி முடிய தேசி புளியை விடுவோம். ஆக சூட்டோட விட்டாலும் அது கூடாது. இந்த கறி அலுவல் முடிஞ்சு.
ஆமாம், இங்கே ஈரல் கறிக்க பாருங்க, எப்படி எண்ணெய் படர்ந்து வந்துட்டா சூப்பராக இருக்குது. அப்போ இறக்கி போட்டு கத்திரிக்காய் அழகா வைக்க போகிறீங்களோ?
இறக்கி போட்டு இதை கொண்ட உள்ளுக்க வச்சுட்டு என்ன பூனிகள் ரெடியாக தான் நிற்கிறேன்.
ம் ம்
அப்போ இதை நாங்கள் இறக்கி கொண்டு போவோம். என்ன
ஓ, பார்க்கவே ஒரு ஆசையாக தந்துருக்கேன். அப்படியே வந்து நான் சாமினியக்காக ஒரு பரிசு ஒன்று கொடுக்க போகிறேன். நாங்கள் நாலும் உங்களுக்கு தான்.
பரிசு சூ இதை கண்டு நிறைய காலமாச்சு.
ஓ
மொத்தமாலாம் சாப்பிட்டு நாங்கள் எங்கண்ட வீட்டிலேயே இருந்ததுன்னா கரும்பு பூத்ததை கூட நாங்கள் எங்கண்ட வீட்டுலாம் பார்த்து நாங்கள் நல்ல பூ அப்படி என்ன கல்யாணம் நடக்கும் இல்லோ, அதுக்கு ஒரு முன்னுக்கு 2-3 மாசத்துக்கு முன்னுக்கு கரும்பு நல்ல வடிவா பூத்து கொண்டு வந்துச்சு.
ம் ம்
எனக்கு அப்பைக்குள்ளாம் தெரியும் கரும்பு பூக்க மாட்டேன்.
ஆனால் சொல்கிறது நம்மள இது நல்ல விசேஷங்கள் நல்லது நடக்க போதுண்ட தென்னை மரம் காய்க்கும், வீட்டில் இருக்கிற மரங்கள்.
அப்படியெல்லாம் சொல்றவ. இந்த கரும்பை வந்து நிறைய காலத்துக்கு பிறகு எங்கண்ட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு அக்கா, எங்களோட கூட பிறந்த அக்கா மாதிரி தானே, நான் அப்படித்தான் பிள்ளைங்கிற நாங்கள்.
ஓ
அப்போ அந்த தம்பி வந்து எங்களை கொண்டு வந்து தந்தவர். இதில் நாங்கள் அவே என்ன ஞாபகம் ஒன்று நட்டு கட்டாயம் முளைக்கும்.
ஓ அது கட்டாயம் முளைக்கும்.
இந்த மாதிரி காலம் தானே. மிச்சத்தை நாங்கள் இதை ஜூஸ் எல்லாம் போட தேவையில்லை, அப்படியே சப்பி சாப்பிட்றோம். பல்லுக்கு நல்லம் எல்லாத்துக்கும் நல்லம்.
பல்லுக்கு.
சரி, இதை நாங்கள் கொஞ்ச நேரத்துக்கு சாப்பிடுவோம். என்ன அவருக்கும் thanks சொல்லுவோம் கொண்டு வந்து தந்தது.
ஓ நீங்கள் கொண்டு வந்து தரேக thanks இல்லை, வீடியோவில் சொல்கிறேங்க என்ன.
இல்லை நான் இல்லை, நான் பேர் தான் அந்த தட்டில் யார் கொண்டு வந்து தந்தாண்டா இப்படி இவன் இந்த மகன் இவன் கொண்டு வந்து தந்தான்னு சொன்னா அப்போ சரின்னு சொல்லி வாங்கி வச்சு நாங்கள். சரி பாருங்க, இப்போ கத்திரிக்காய் வெட்டுவோம்.
அவன் சித்திக்கு ஒரு பட்டமும் கட்டி கொடுத்துட்டு தான் போனான்.
ஓ, பட்டை அருந்து விழுந்து கிடக்கு இந்த கட்டி கொடுத்துக்கணும்.
என்ன இவ்வளோ கத்திரிக்காய் வழக்காயும் பட்ட போறீங்களோ?
இல்லை இல்லை, எங்களுக்கு தானே. நீங்கள் பொலிவுக்கு கொண்டு வந்து அள்ளி கொண்டு வச்சு விட்டதுக்கு நாங்கள் என்ன செய்கிறது?
அதான் அதான் இவ்வளோ உங்களுக்கு ஒரு 4 நாளைக்கு 3 நாளைக்கு காணும் கத்திரிக்காய் வழக்க.
இந்தா இப்போ கத்திரிக்காய் பாருங்க எவ்வளோ அவிசம்
என்ன பிரச்சனை?
இப்போ கத்திரிக்காய் இங்கே பார்க்க பவுன் மாதிரி இருக்கும், ஒரு சொட்டு சூத்தே இருக்காது, அவ்வளவுமே மருந்து.
ஆ
சூத்தை இருக்குமெண்டா அந்த மருந்து தன்மை இல்லையென்று சொல்ல வரும். இந்த ஒரு சூத்தை நீங்கள் காட்ட மாட்டீங்க.
நீங்கள் தோட்ட வேலை செய்கிறாக்கள கல்யாணம் கட்டினோன்னு உங்களுக்கு எல்லா விளக்கம் விளங்குது என்ன?
அப்படி அண்டு இல்லை. இந்த விஷயம் வந்து கூடுதலாக எல்லாருக்குமே தெரியும், அம்மாவுக்கும் தெரியும். என்ன அம்மா தோட்ட வேலைக்காராளியே கல்யாணம் கட்டினவா மெக்கானிக்கே தானே.
நாங்கள் பின்னுக்கு நிறைய இதெல்லாம் வச்சது அதால் அம்மாவுக்கு தெரியும்.
ம்
நாங்கள் பின்னுக்கு முதல் சிறு தோட்டம் பூந்தோட்டம் உண்டெல்லாம் இதெல்லாம் அழிச்சிட்டு இப்போ வாழைத்தோட்டம் வச்சிருக்கிறோம்.
ம் ம் இது வந்து இந்த கத்தரிக்காய் வந்து இவ்வளோ பெருசாகவும் உருளத்துக்கு வெட்டலாம் என்ன சொன்னால் மசிக்கிறது தானே.
ம்
அப்போ பாருங்க இப்படி வெட்டி போட்டு இதோட கட்டாயம் ஒரு வாழைக்காய் போட்டால் அந்த சலசலப்பு தன்மை இருக்காது. இப்போ கத்தரிக்காய் தனியான்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் சலசலப்பு தன்மை இருக்கும், அந்த மசிக்கைக்கே உங்களுக்கு தெரியும்.
ம் ஆனால் சொல்கிறவி நம்ம இல்லை, மரக்கறிக்கு கத்திரிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறி வித்தியாசமாக காய்ச்சணும், மச்சத்துக்கு வித்தியாசமாக காய்ச்சணுமெண்டு.
மரக்கறிக்கு தாளித்து போட்டு காய்ச்சணும். கத்தரிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறியை காய்ச்சி போட்டு வெங்காயம் கருவேப்பிலை செத்தலைன்னு சொல்லி எல்லாத்தையும் நல்லா வடிவா பொன்னுரமாக தாளித்து பெருஞ்சீரகம் கடுகு எல்லாம் போட்டு காய்ச்சினா மரக்கறி கறிக்கு அந்த ஒரு வாசம் சுவை என்று சொல்லி அப்படி இருக்கும்.
ம்
இது வந்து நீங்கள் பொதுவாக வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு அவிய விட்டு காய்ச்சினாலும் அந்த ரஜ்ஜி கறி எடுத்து கொடுக்கும் இல்லை,
ஓ
அதுக்காண்டி தான் சொல்கிறது. மற்றபடி வேறு ஒரு விவரங்களும் விளக்கங்களும் எல்லாம் அப்படி இல்லை.
ம் அப்படி இல்லையா?
சட்டியை வச்சு கத்திரிக்காய் வாழைக்காய் போட்டு என்ன பிரச்சனைண்டா கவர் ஆன் பண்ணப்பட மாட்டாடி போட்டுது.
ம்.
அதுக்காண்டி நாங்கள் மீனக்கடையில் என்ன நேரம் போயிட்டு இப்போ இதோட வந்து இப்போ தண்ணியே முப்பையும் விட்டு அவிய விட போகிறோம். வெங்காயம் பச்சை மிளகாயம் போட்டு
என்ன மரக்கறி காய்ச்ச போகிறீங்க?
கறி எது மட்டும் காய்ச்சி தானே போகணும். பாருங்க, தண்ணி நிறைய தண்ணி விடக்கூடாது. கத்தரிக்காய்க்கு ஒரு காவாசி மட்டுத்துக்கு தான் தண்ணி விடுறது. விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போடுவோம். எங்கள்கிட்ட சாப்பாடு கொஞ்சம் உப்பு குறைவாக தான் இருக்கு.
நாங்கள் சோறு குப்பு போடுறோம் இல்லை.
விட பெரிய மரப்பு ஒரு வழியாக சட்டியை விட பெரிய மரப்ப கிடைச்சிட்டு. ஏனென்று சொன்னால் இந்த வாழைக்காய் வந்து நல்ல முழுமையாக அவிஞ்ச அந்த மசிபட்டா தான் இந்த கறி கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கறிக்குதா?
அப்போ தள்ளி நின்று பிடிக்குங்க. இல்லைன்னா இந்த கறி கொஞ்சம் இந்த வாழைக்காய் கடிவிட அரியணமாக இருக்கும் இல்லை, சப்பை கொஞ்சம் நல்லா இருக்காது.
ம். ஆனால் பருப்பு சாதாரணமாக மற்ற மசிச்சிடலாம் என்ன?
ஓ, இது இவ்வளவு தான் வேலை. இந்த குத்தி மசிச்சு போட்டு
ம்.
கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு முதல் பாலும் போட்டு ரக்க சரி.
மஞ்சள் போட போகிறீங்களா?
இல்லை இல்லை, மஞ்சள் போடு. இந்த கறி வள்ளியாக இருந்தால் தான் மடிவாக இருக்கும்.
களைச்சி போட்டிங்களா? களைச்சி போட்டிங்களா?
இல்லை, பூ அடிக்குது முகத்துக்கு. அடுத்தது என்ன கறியா? மரக்கறி.
மரக்கறி தான் வெந்தய குழம்போ என்னென்று டிஸ்கஷன் போய் கொண்டிருக்குது.
சரி பாருங்க, இதுக்கு வந்து கப்பி பால் விட வேண்டிய அவசியம் இல்லை. முதல் பாலில் அரைவாசியை போடுவோம். காட்ட வேண்டாம். அப்படி இருக்கு,
சூப்பராக இருக்குது பார்க்க, நல்லா அவிஞ்சிட்டு போல இருக்கு.
நல்லா அவிஞ்சிட்டு தான் இதை நல்ல வடிவாக இப்போ குத்தி மசிக்கணும்.
ம்.
என்னண்டா மரப்பையே காணி.
நீங்கள் உப்பு போட்டுட்டீங்களோ?
ஓ, உங்களுக்கு ஒரே உப்புல சந்தேகமாக கிடக்கு. வீடியோ முன்னுக்கு பாருங்க. இது ஒரு மரப்பை தான் தேடி எடுத்துக்கொண்டு வர வேண்டி வந்துட்டு. சரி, இது கிடந்த அவியட்டும் பாரு, மரப்பை தேடி எடுத்து இல்லையா சட்டியை விட பெரிய மரப்பை கிடைச்சிட்டு. ஏனென்று சொன்னால் இந்த வாழைக்காய் வந்து நல்ல முழுமையாக அவிஞ்ச அந்த மசிபட்டா தான் இந்த கறி கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கறிக்குதா?
அப்போ தள்ளி நின்று பிடிக்குங்க. இல்லைன்னா இந்த கறி கொஞ்சம் இந்த வாழைக்காய் கடிவிட அரியணமாக இருக்கும் இல்லை, சப்பை கொஞ்சம் நல்லா இருக்காது.
ம். ஆனால் பருப்பு சாதாரணமாக மற்ற மசிச்சிடலாம் என்ன?
ஓ, இது இவ்வளவு தான் வேலை. இதை குத்தி மசிச்சு போட்டு
ம்.
கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு முதல் பாலும் போட்டு ரக்க. சரி,
மஞ்சள் போட போகிறீங்களா?
இல்லை இல்லை மஞ்சள் பொடி. இந்த கறி வள்ளியாக இருந்தால் தான் மடியாக இருக்கும். பார்த்தீங்களா?
ம்.
சரி, இந்த கறி ரெடி.
நல்லா குத்தரிசி சோறோட சாப்பிடுவோம்.
நல்ல வடிவாக எல்லாம் சமைச்சு போட்டு வந்திருக்கிறோம்.
ம்.
என்ன இன்னும் சாப்பிடலையா?
ஓ,
ஆனால் அதுக்கிடையில் ஒரு பிளேன் டீயும் குடிச்சாச்சு.
நான் குடிக்கல.
எனக்கு அநேகமாக குடிக்கணும். இடையில ஒரு கதை தண்ணி குடிச்சாதான் அடுத்த வேலை நடக்கும்.
ஆ, அடுத்த வேலை.
அது வளமே, அது பழகிட்டு.
ம். குத்தரிசி சோறு தானே நிண்டாவியுது. அப்போ அது கொஞ்சம் நேரம் எடுக்குது சமைச்சு முடிய.
சமைச்சு முடிய.
அப்போ நாங்கள் வந்து எங்கண்ட கறிகள் எல்லாம் காய்ச்சிட்டோம். இனிமேல் ஒரு குழம்பு காய்ச்சணும், அங்கால மற்ற அலுவலெல்லாம் உள்ளுக்க செய்யணும் நான் போய்.
நாங்கள் எங்களோட வீடியோவை முடிச்சிட்டோம். என்ன மாதிரின்னு சொல்லி ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்களா?
ம்.
என்ன நல்ல வடிவான ஈரல் பிரட்டல்
ம். ஓ, சூப்பராக இருந்த பார்க்கவே.
மற்றது அதுக்கேற்ற ஒரு கத்திரிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறியும் வச்சு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம்.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். நாளைய தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் தாரகா மற்றும்
சாமினி.